நீண்ட நெடிய உறவு நமக்கு இருந்தபோதும் எப்பொழுதெல்லாம் வங்கதேசத்தில் மதவாத சக்திகளின் கை ஓங்குகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய தேசத்தோடு இருக்கின்ற நெருக்கமும் உறவுக்கும் ஒரு சவால் வருகிறது இதை எதிர்கொள்ள வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம் ஆனால் உலக அமைதிக்கு வங்காளதேசம் இந்திய உறவு மிக மிக முக்கியமானது நிச்சயமாக அது மேலும் வலுப்பெறும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஜவுளி தொழிற தொழிலை பொறுத்தளவில் தமிழக அரசு தொடர்ந்து மின்கட்டணத்தை உயர்த்துவது என்பது இந்த தொழில் போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவதற்கு உதவுவதாக அமையாது ஜவுளித்துறைக்கு நிறைய உதவிகளை மாநில அரசு செய்கின்ற பொழுதுதான் இந்த தொழில் காலத்தை கடந்து நம் மண்ணிலே நீக்க முடியும் உலகம் முழுவதும் ஜவுளி தொழில் வளர்ந்து வருகிறது பங்களாதேஷில் இருந்து இருந்து வியட்நாம் வரை இன்றைக்கு ஜளி தொழில் மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து வருகிறது ஏன் பர்மாவிலே கூட ஜவுளி தொழில் ஒரு புதிய எழுச்சியை பெற்றிருக்கிறது இந்த சூழலில் நம்முடைய பகுதியை விட்டு இந்த ஜவுளி தொழில் வேறு நாட்டிற்கோ வேறு மாநிலங்களுக்கோ சென்றுவிடக்கூடாது என்று நினைத்தால் மாநில அரசு ஜவுளித்துறையை சார்ந்த அத்துணை வேரையும் அழைத்து அவர்களுடைய குறைகளை முழுமையாக கேட்டறிந்து உரிய உதவிகளை செய்து இந்த ஜவுளி தொழிலை காப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன் போதை ஒழிப்பு நிச்சயமாக வரவேற்கப்பட வேண்டியது ஒன்று கஞ்சா அதிகமாக பிடிபட்டது என்று சொன்னால் கஞ்சா நடமாட்டம் அதிகமாகிவிட்டது என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது அதிக நடமாட்டத்தில் உள்ள கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்காக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் கஞ்சாவையும் இதர போதை வஸ்துக்களை ஒழிப்பதற்கு எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளையும் நான் வரவேற்கிறேன் அதை அனைவரும் வரவேற்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் சிபிஐ வழக்கு அது எந்த சூழலில் அது ஏற்பட்டது என்று தெரியவில்லை சோதனைகள் முடிந்திருக்கிறது அதற்கு பிறகு எந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டதாக தெரியவில்லை பொறுத்திருந்து பார்ப்போம் நன்றி